ஓ பரிசுத்த ஜெபமாலையின் ராக்கினியே, பாத்திமாவின் மதுரமுள்ள தாயே, போர்த்துக்கல் தேசத்தில் தோன்ற இரக்கம் கொண்டு ஒரு காலத்தில் கொந்தளித்து கொண்டிருந்த அந்த தேசத்தின் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சமாதானத்தை அடைந்து தந்தவளே, எங்கள் பிரிய நாட்டின் மேல் கிருபை கண் கொண்டு பார்த்தருளும். பாதாளத்தில் வீழ்ந்து கிடக்கும் அதனை உமது வல்லமையால் உயர்த்தி ஞானத்திலும் உறுதியான ஒழுக்கத்திலும் அதை மீண்டும் ஸ்தாபிக்கும்படி உம்மை இரந்து மன்றாடுகிறோம். சமாதானத்தை திரும்ப கொண்டு வாரும். அன்றியும் பூமியில் உள்ள சகல மனிதர்களுக்கும் சமாதானத்தை கொடுத்தருளும். அதனால் எல்லா தேசத்தவர்களும், முக்கியமாய் எங்களுக்கு சொந்தமானவர்கள், தேவரீரை தங்கள் ராக்கினியாகவும் சமாதானத்தின் ராக்கினியாகவும் வாழ்த்தி ஆனந்திக்க கடவார்கள். சமாதானத்தின் ராக்கினியே, மனுக்குலத்துக்கு நிலையான சமாதானத்தை அடைந்து தந்தருளும். ஆமென். தூய பாத்திமா அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாத்திமா நகர் தாயே, எங்கள் பாதுகாவலே என்றும் நீயே. பாத்திமா நகர் தாயே, எங்கள் பாதுகாவலே என்றும் நீயே. பாத்திமா நகர் தாயே.